நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நான் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நீ உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. பாடுவோமா? மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர், நினைத்து நிறைவேற்றுவீர். ஓ ஹல்லேலூயா. எங்களோடு இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். GOOD START மூலமாக தேவன் உங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆவியானவர் பேசுகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட தாவீதுக்கு நான் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றி விட்டேன், நிறைவேற்றி விட்டேன். அப்படிதான் இன்றைக்கு கர்த்தர் பாடுவார். என்ன நிறைவேற்றிட்டார். தாவீதுக்கு சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டார். உங்களுடைய குடும்பங்களுக்கும் அவர் வாக்கு பண்ணினதெல்லாம் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். தாவீதின் ஆரம்பம் எப்படிங்க? கர்த்தர் தான். தாவீதின் முடிவும் கர்த்தர் தான். சவுலை தள்ளி விட்டுட்டு சாமுவேல் அப்படியே துக்கமாக இருந்தபோது, நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டு இருப்பாய், நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக்கொண்டு வா. தேவனாகிய கர்த்தர் சாமுவேல்கிட்ட பேசுறார் பாருங்க, நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக்கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்திற்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
அவனுடைய குமாரரில் ஒருவனை ராஜாவாக தெரிந்து கொண்டேன். தேவனுடைய மனதிலும் தேவனுடைய எண்ணங்களிலும் தேவனுடைய இருதயத்திலும் முதலாவது ஆசீர்வாதம் தொடங்குகிறது. தேவன் முதலாவது தாவீதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். சாமுவேலை அழைக்கிறார், உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி நான் சொல்கிற வீட்டுக்கு போ, ஈசாயினுடைய வீட்டுக்கு போ, நான் தெரிந்து கொள்ளுகிற நபர் மேலே அந்த தைலத்தை ஊற்று. நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே குட் ஸ்டார்ட்ங்கிறது என்னன்னா, அவருடைய இருதயத்தில் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று முதலாவது நினைத்தாரே, அந்த நினைவு அழைப்புக்கு முன்பாக, உலக தோற்றத்திற்கு முன்பாக நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக வேண்டும் என்று அவர் அழைத்தார். பார்த்தீங்களா? அழைத்தார்னா அவர் நினைத்தார் பார்த்தீங்களா? அதுதான் GOOD START. அவருடைய இருதயத்தில் நீங்களும் நானும் இருந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த காலை வேளையில் குடும்பமாக ஒரு வேளை கேட்டுக்கொண்டு இருக்கலாம், தனியாக உட்காந்து கூட கேட்டுக்கொண்டு இருக்கலாம், பல காரியங்களை யோசித்து கொண்டு இருக்கலாம். நான் சொல்கிறேன், உங்களை யோசிக்க நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னமேயே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் முன் வந்தார். உங்களை யோசிச்சார்னா அதை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆண்டவரே, இந்த பூமியில் நான் உங்களை யோசிக்க என் மனதை ஆயத்தப்படுத்துகிறேன். ஆண்டவரே, ஆயத்தப்படுத்துகிறேன். தேவன் உங்களை யோசித்து தைல கொம்பால சாமுவேலை கொண்டு தாவீதை நிரப்பின மாதிரி உங்களையும் உங்களுடைய ஊழியர்கள் மூலமாக தேவன் அபிஷேகித்து உங்களை நிரப்பி இருக்கிறார். எதற்கு தெரியுமா? அவருடைய வார்த்தையை போல்டா தைரியமாக விசுவாசித்து அவருக்காக பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சாதிக்கும்படி அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இங்கே பாருங்களேன், ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. உன்னை நான் அனுப்புவேன், நீ வா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன். உங்களையும் இந்த வேளையில் கிறிஸ்துவுக்குள்ளாக ராஜாவாக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
தாவீதுக்கு பொய் சொல்லலைங்க, தாவீதுட்ட சொல்லிட்டார். தாவீதோட வம்சம்தான் என்றைக்கும் ராஜ்யபாரம் பண்ணும், ராஜாதி ராஜாவாங்க அவங்க இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த தாவீதின் வம்சத்தில் தான் இயேசு என்னும் யூதருடைய ராஜா பிறப்பார். அவர் உலகமெங்கும் அப்புறம் அவர் ராஜாவாக இருப்பார். அவர் ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவரும் ராஜாக்களாக இந்த பூமியிலே வாழுவார்கள். ஆவிக்குரிய அதிகாரத்தை பெற்று பிசாசினை ஆளுகை செய்யும்படி தேவன் இன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ராஜாவாக மாற்றிவிட்டார். இன்றைக்கு நீங்கள் சாதாரணமாக தெரிந்து கொள்ளப்படலை, நீங்கள் ராஜாவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். என்னோட கூட சொல்கிறீங்கன்னா, கிறிஸ்துவுக்குள்ள ஒரு ராஜா, நான் ராஜ்யபாரம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கிறேன். பிசாசின் மேலே, வியாதியின் மேலே, பிரச்சனைகளின் மேலே, குழப்பத்தின் மேலே இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆளுகை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று இப்பொழுதே விசுவாசித்து சொல்லுவீங்களா? பிசாசே, நீ எனக்கு ஒன்று செய்ய முடியாது. வியாதியே, நீ ஒன்றும் இல்லை. தேவனுடைய தைரியம் எனக்குள்ள இருக்கிறது. ஏன்னா அவருடைய அபிஷேகம் என் மேலே இருக்குது. சொல்லுங்க, அபிஷேகம் என் மேலே இருக்குது. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பமே அவர், முடிவும் அவர்தான். ஏன்னா தாவீது அவர் ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் சொல்லும்போது, யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறதாவது. புருஷனா வாழ்ந்தார். தைரியம், புருஷன் என்றால் தைரியம் உள்ளவராய் சவால்களை எதிர்கொள்ளுகிறதற்கு விசுவாசத்தோடு கர்த்தரால் பயன்படுத்தப்படும்படி ஒரு ஜெயண்ட் கில்லரா அவர் வாழ்ந்தார். இது எப்படி நடந்துச்சு? தேவனால் தெரிந்து கொண்ட பாத்திரம், அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரம். அவரே கடைசி வார்த்தையில் அவர் சொன்னது இருபத்தி மூணு ரெண்டில், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. ஷாபாலா பாலா பாலா பாலா. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசுவார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது. சொல்லுங்க, என் நாவில் இருந்தது. வாயை திறந்து சொல்றீங்களா? இஸ்ரவேலின் தேவன் என்னை அபிஷேகித்திருக்கிறார், அவரால் நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன். அவருடைய இருதயத்திலிருந்து நான் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். அவருக்காக என் மேலே அபிஷேகம் இருக்கிறது, அவர் தன்னுடைய வார்த்தைகளை என்னை கொண்டு பேசுகிறார். சொல்லுங்க, அவருடைய வார்த்தைகளை என்னை கொண்டு பேசுகிறார். தாவீதோட வாழ்க்கையே அப்படியே இன்பமாய் பாடின அந்த தாவீது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாமுவேல்கிட்ட கூப்பிட்டு தெளிவாக பேசுகிறார் பாருங்க. நீ வா, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நான் இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்லி தாவீது வீட்டுக்கு போகிற வரைக்கும், ஈசாயினுடைய வீட்டுக்கு போகிற வரைக்கும் யார் அபிஷேகம் பண்ணப்படுவார்ன்றது சாமுவேலுக்கே தெரியாது. ஒவ்வொருத்தராக நடந்து வந்த பிறகு, முன்னாடி வந்த பிறகு, சாமுவேலுக்கு முன்னாடி வந்த பிறகு கர்த்தர் அமைதியா ஒருத்தரையும் அபிஷேகம் பண்ண சொல்லலை. எல்லாரும் முடிஞ்சிட்டாங்களா? இல்லை, ஆட்டுக்கு பின்னாடி ஒருத்தன் திருறான், அவனை அழைச்சி கொண்டு வா. ஷபல பலா மல பல பல பலா. மதிக்கப்படாதவர்களா நீங்கள் ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், உங்களுடைய சமுதாயம் உங்களை வெறுத்திருக்கலாம், அல்லது உங்கள் குடும்பம் கூட உங்களை வெறுத்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம இருந்திருக்கலாம். நீங்கள் அதுவும் இயேசுவை பின்பற்ற நிமித்தம் கூட உங்கள் மேலே ஒரு தேவையில்லாத அவமானத்தை மற்றவங்க முன்னாடி எதையாவது ஒன்றை சொல்லி கேவலப்படுத்தி கொண்டு இருக்கலாம். நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, உங்களை பிரித்தெடுத்து அவர் தன்னுடைய ஆவியினாலே நிரப்பி ராஜாவாக, எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற ராஜாவாக வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கையை தொடங் என் கையை கொண்டு தொடங்கின எல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவார். அப்படி நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க ஆண்டவரே, நீங்கள் தான் முடிப்பீங்க. நான் தைரியமாக உங்களோட இருந்து உங்கள் அபிஷேகத்தில் நிரம்ப போகிறேன்னு சொல்லிட்டு இந்த காலை வேளையில் வாயை திறந்து எல்லாரும் ஷபல மூலி ஊலிலு மூல பாலா பாலா, என்னை அபிஷேகியும் ஆண்டவரே. தைல கொம்பினாலே அந்த தாவீதை அபிஷேகம் பண்ணினீரே சாமுவேலை கொண்டு, என்னையும் இந்த காலை வேளையில அபிஷேகம் பண்ண ஆண்டவரே. சொல்லுங்க, என்னை அபிஷேகியும் ஆண்டவரே. அவருடைய அபிஷேகம்தான் தைரியத்தையும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கொடுத்து யுத்தங்களை செய்கிற போது ஜெயத்திலே அவர் திரும்பி வந்தார். விக்டரி எப்படி வந்துச்சு? அபிஷேகத்தினாலே. தைரியம் எப்படி வந்துச்சு? அபிஷேகத்தினாலே. விசுவாசம் எப்படி வந்துச்சு? அபிஷேகத்தினாலே. தேவனே தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஷபுலிலி பிலி பிலிலி மிலி பல பலா. ஹல்லேலூயா. அந்த பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துவோமா?
நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை தாவீது சகோ சகோதரர் நடுவிலே தாவீதை அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். உங்கள் குடும்பத்தில் இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். எல்லா விதமான விசுவாசத்தையும் கொடுத்து தைரியத்தையும் கொடுத்து வெற்றி உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளுக்குலே கிடைக்குது பாருங்க. இந்த நாள்லே வருது இயேசுவின் நாமத்தினால. ஆமென், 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 ஆமென். உங்கள் கையை கொண்டு எதெல்லாம் ஆண்டவர் தொடங்கினாரோ அதெல்லாம் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு கொடுத்த தரிசனங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள், உங்களுக்கு தேவன் நியமித்த எல்லா திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் கொஞ்சம் தேவனோடு கூட கோஆப்ரேட் பண்ணுங்க, அவரோடு கூட ஆவியானவரில் நிறைங்க.
ஆமாம், தாவீது சொன்ன மாதிரி கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருந்தார், அவருடைய வசனத்தை நான் பேசிக்கொண்டே இருந்தேன். நம்ம வாசித்தோம் பார்த்தீங்களா? அதே தான் இன்னைக்கு நான் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேணாம், வசனத்தை சொல்லிக்கொண்டே இருங்க, ஆவியானவரில் நிரம்பிக்கொண்டே இருங்க. நான் நடக்கும்போதும் உட்காரும் போதும் போகும்போதும் என் வேலைகளை செய்து கொண்டு இருக்கும் போதும் ஒரு டீல், பிஸ்னஸ் டீல் பேசும்போதும் வாயை திறந்து ஷாபாலா பாலா பாலா பிள்ளைகளுக்காக பேசினா கூட கர்த்தருடைய ஆவியானவர் என்னில் இருக்கிறார், அவருடைய வசனத்தை நான் பேசுவேன் சொல்லுங்க. பிள்ளைகளுக்குரிய வசனத்தை எடுத்து பிள்ளைகளுக்காக பேசுங்க. என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதாயிருக்கும், அவர்கள் ஒலிவு மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். தாவீதை தெரிந்து கொண்டு அபிஷேகித்து பலப்படுத்தி புருஷனாய் வாழ வைத்த கர்த்தர் உங்களையும் தைரியப்படுத்தி வெற்றி வீரனாக மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொன்னதை செய்து முடிப்பீர் என்று என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா? இதை பாடிட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். ஷபாரலா புருல முரலா எல்லாரும் வாயை திறந்து சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். வாய் திறந்து என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நீ நிறைவேற்றி நீ மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சபல பல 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 மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா.
நிறைவேற்றி முடிப்பவரே.
தாபாலா பாலா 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 ஷபுலே மாரல் ரோலோ பரல புரில மரலா.
ஓ, ஆவியானவர் தங்க ஆரம்பித்து விட்டார் உங்களுடைய குடும்பங்களில், உங்க பிள்ளைகள் மேல, உங்க தொழிலில் ஆவியானவர் தங்க ஆரம்பித்து விட்டார்.
இசையா நிறைவேற்றி
அந்நாள் முதற்கொண்டு ஆவியானவர் அங்கே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இறங்கி இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நிறைவேற்றி முடிப்ப
ஓ ரீலா பாரலா ரீரினி மாதினி மாலா பாலா பாலா பாலா. எல்லாரும் வாய் திறந்த அந்நிய பாஷைகள்ல ஓ ஷாபுலிலே மாலா பூரிலா பாரலா தூருனு முருனே மாரலா.
மறவாமல் நினைப்பவர்
ஹல்லேலூயா. அரே ஏசையா,
நிறைவேற்றி முடிப்பவரே,
ஓ மறவாமல் நினைப்பவரே ஏசையா.
நிறைவேற்றி முடிப்பவரே,
கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. ஓ, தாவீது வாழ்க்கையை சொல்றார் பாருங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்குதான்னு யோசிச்சு பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் கோலியாத்துக்கு முன்னாடி கூட அல்லேலூயா ஷபரலருதினி மீறி பாரலாருதுனி மேலே பாலா பாலா நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
மறவாமல்
ஓ மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். பாடுங்களேன். என் கையை கொண்டு நீ தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவர். ஷபல பல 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 மறவாமல் நினை
பவரே
ஏசையா
நிறைவேற்றி முடிப்பவரே.
ரே. ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் என்றைக்கு சாமுவேலினுடைய தலையிலே கொம்பை ஊற்றினாரோ அன்றிலிருந்து இல்லை தேவரீர் கர்த்தருடைய இருதயத்திலே நினைத்த நாள் முதல் தாவீதினுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருந்தது. ஆண்டவரே, தாவீதினுடைய சந்ததியில் ராஜாக்களை நீர் தோன்ற பண்ணி, இயேசுவையும் தோன்ற பண்ணி, இன்றைக்கும் கிறிஸ்துவின் மூலமாக எங்களை ராஜாக்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறீர் என்கிற வெளிச்சத்தில் நடத்துவீராக. தாவீதுக்கு இருந்த அதே அறிவு எங்களுக்கும் இருப்பதாக. அந்த காலை வேளையிலே இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் சொல்லத்தக்கதாக, எங்கள் வாழ்நாளெல்லாம் அப்படி நடந்து கொள்ளத்தக்கதாக எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. அதிகமாக உங்களுடைய வசனம் எங்கள் நாவில் இருக்கட்டும், அதிகமாக உங்கள் வசனம் எங்கள் நாவில் இருக்கட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய நாவிலும் அதிகமாக உங்கள் வசன நாவில் இருக்கட்டும். ஆவியானவர் வசனத்தை எங்கள் மூலமாக அநேகருக்கு கொண்டு போவாராக. இன்பமாய் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் தேவரீர் உம்மை துதிக்க எங்களுக்கு கற்றுத்தருவீராக. நீரே எங்கள் வாழ்க்கையின் ஆரம்பம். உம்முடைய இருதயத்தில் GOOD START தொடங்கி இருக்கிறது ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் தெரிந்து கொண்ட பொழுது GOOD START தொடங்கினது ஆண்டவரே. மரண பரியந்தம் உங்கள் வார்த்தை மாத்திரமே எங்கள் வாயில் இருக்கட்டும். அதற்காக எங்களை ஒப்பு கொடுக்குற அந்த காலை வேளையிலே தாவீதுக்கு போன இடங்களிலெல்லாம் தேவரீர் ஜெயத்தை கொடுத்தீரே, அதே ஜெயம் இதை பார்த்து கொண்டிருக்கிற நேரலில் கவனித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலிப்பதாக. ஆமென். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டு அப்படியே எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாய் மாறுவதாக. அப்படி செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சொன்னதை செய்து முடித்தீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் ஆவியால் நிறைத்தீர். சொன்னதை செய்து முடித்தீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் ஆவியால் நிறைத்தீர். அபிஷேகம் செய்து வரங்களை தந்து ஊழியத்தில் என்னை பயன்படுத்துகிறீர். அபிஷேகம் தந்து வரங்களை தந்து ஊழியத்தில் என்னை பயன்படுத்துகிறீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றி நீர், நினைத்து நிறைவேற்றி நீர்.
நினைத்து நிறைவேற்றினீர். தேவன் உங்களை வெற்றி பெற பண்ணுகிறார். அவருடைய அபிஷேகம் உங்கள் மேலே நிலைத்திருக்கிறது. God bless you.